இன்னைக்கு மாற்கு நற்செய்தி மூலமாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் முடக்குவாதமுற்ற ஒருத்தனை சுகப்படுத்தி எழுந்து நடக்கும்படியாக பண்ணிய அற்புதத்தை நாம படிச்சோம். இந்த அற்புதம் நமக்கு அநேக காரியங்களை கத்துக் கொடுக்குது. கடவுளின் அன்பு, கடவுளின் மன்னிப்பு, கடவுள் நம்ம மேல இரக்கமுள்ளவராய் இருக்கிறார் அப்படி என்பதையெல்லாம் நமக்கு கத்துக் கொடுக்கிறது. ஆனாலும் இவற்றையெல்லாம் தாண்டி ஆழமான ஒரு பாடம் அது நமக்கு கத்துக் கொடுக்கப்படுது இன்னைக்கு அப்படின்னு சொன்னா அது என்ன அப்படின்னு பார்த்தா, நாம வாழ்க்கையில அநேக காரியங்களால முடக்குவாத முற்றவனை போன்று முடங்கி கிடக்கிறோம். நாம நம்பியவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள். நாம எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரல. நமக்கான அந்த குழந்தை பாக்கியம் இதுவரைக்கும் நமக்கு கைகூடல. நினைச்சபடி அந்த திருமணம் நடக்கல. நினைச்சபடி அந்த வெளிநாட்டு பயணம் கைகூடல. எல்லாமே நல்லபடியாக கைகூடி வந்தது. ஆனா திடீரென்னு யார் கண்பட்டதோ தெரியல, யார் போட்ட மந்திரமோ சூனியமோ தெரியல, எல்லாம் பாழாகி போய்விட்டது அப்படின்னு எத்தனையோ காரியங்கள் முடக்கப்பட்ட நிலையில நாங்க வாழ்க்கையில முடங்கி போய் கிடக்கிறோம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில எல்லாம் இருந்து எழுந்து வாருங்கள், போதும், முடங்கி கிடப்பதல்ல வாழ்க்கை, எழுந்து நடப்பதற்கான வாய்ப்பு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார் இந்த நற்செய்தி மூலமாக. ஆகவே நாம முடங்கி கொண்டு அப்படியே இருக்கிற இடம்தான் நம்முடைய வாழ்க்கை, இனிமேல் எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்நாட்களை இப்படியே செலவழிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டு நாம வாழ வேண்டியவர்கள் கிடையாது. இவற்றை எல்லாம் தூக்கி போட்டு நடந்தவையெல்லாம் நடந்தாகி விட்டது. கடந்த காலத்துல அவை நடந்தவைதான், உண்மைதான், நிஜம்தான். ஆனா அங்கேயே நாம் கிடப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பயனையும் பலனையும் கொடுக்காது இல்லையா? ஆகவே முயற்சி செய்வோம், எழுந்திருக்க முயற்சி செய்வோம். நாம எழுந்து விட்டால் போதும், முடங்கி கிடந்த நிலையிலிருந்து எழுந்து விட்டால் போதும், அதற்கப்புறம் நடக்க ஆரம்பிப்போம், அதற்கப்புறம் ஓட ஆரம்பிப்போம். அப்படி ஓட ஆரம்பித்து விட்டோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டம் சிகரங்களை நோக்கி பறக்க ஆரம்பித்து விடும். அந்த ஆசிரை தான் ஆண்டவர் இன்று கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு வாழ்விலை மகிழ்ந்திருப்போம். அமேன்.